Welcome to Senthur Vasumathi kitchen. இன்றைக்கி சார்லி சாப்ளினோட என் கதை அந்த இதை நம்ம பார்க்க போகிறோம். இதை எழுதினவங்க யூமா வாசுகி, தமிழில் எழுதினவங்க. இப்போ பார்க்கலாம் வாங்க. The foot the football match நாடகத்தில் வெல்டன் தோன்றுவது வரை சிரிப்பதற்கு முக்கியமாக எதுவும் இல்லை. முதல் தர நகைச்சுவை நடிகரான வெல்டன் பார்வையாளர்களை ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை சிரிக்க வைத்தார். பார்வையாளர்கள் என் முதுகை பார்க்கும் விதத்தில்தான் நான் மேடையில் தோன்றினேன். இது என் சொந்த கற்பனை. சபையினர் பின்னிலிருந்து என்னை பார்க்கும்போது அவர்களுக்கு என் முதிர்ச்சியற்ற தன்மை எதுவும் தெரியாது அல்லவா? பிறகு நான் என் சிவப்பு மூக்கை காட்டிக்கொண்டு சபையினருக்கு முன்னால் திரும்பி நின்றேன். அவர்கள் சிரித்தார்கள். இது நான் சபையினருடன் ஐக்கியமாக உதவியது. நான் நடித்து கொண்டிருக்கும் போது என் முழு காற்சட்டை கழன்று கீழே விழத் தொடங்கியது. அதில் ஒரு பித்தான் அறுந்திருந்தது. நான் அதை தேடத் தொடங்கினேன். கற்பையான கற்பனையான ஒரு பொருளை பொறுக்கி எடுத்து கோபத்துடன், தொல்லை பிடித்த இந்த சனியன்கள் என்று மேடையின் ஒரு பக்கத்தில் எறிந்தேன். பார்வையாளர்கள் மீண்டும் சிரித்தார்கள். வெல்டன் மேடைக்கு வந்தபோது நான் அவரின் கரத்தை நாடகார்த்தமாக பிடித்து கொண்டு சொன்னேன், சீக்கிரம், பேண்ட் அவிழ்ந்து விருக்க அவிழ்ந்திருக்கிறது, ஒரு ஊசி. ஒத்திகையில் இதெல்லாம் இல்லை. இது போன்ற பல பகுதிகளை சேர்த்து நாங்கள் பார்வையாளர்களை அதிகமாக சிரிக்க வைத்தோம். திரை விழுந்தபோது நான் நன்றாக நடித்திருப்பதாக எனக்கு புரிந்தது. நாடகக்குழு உறுப்பினர்கள் பலரும் வந்து கை குலுக்கி என்னை பாராட்டினார்கள். வெல்டனும் என்னை பாராட்டினார். திரு கார்னோ என் நடிப்பை பார்த்து மகிழ்ந்தார். அதைத் தொடர்ந்து நான் ஒரு வருடத்திற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டேன். வாரத்துக்கு நான்கு பவுன். இந்த விஷயத்தை தெரிவித்து நான் சிட்னிக்கு தந்தி எடுத்தேன். இந்த ஃபுட்பால் மேட்ச் லண்டனில் பதினான்கு வாரம் நிகழ்ந்தது. பிறகு சுற்றுப்பயணம் ஆரம்பித்தோம். பெல்பாஸ்டரில் நடந்த நிகழ்ச்சி குறித்து விமர்சகர்கள் வெல்டனை கடுமையாக விமர்சித்தார்கள். ஆனால் என் நடிப்பை பாராட்டினார்கள். இதை வெல்டனால் சகித்து கொள்ளவே முடியவில்லை. அதனால் அன்று அவர் அவன் மேடையில் எனக்கு ஒரு பலத்த அடி கொடுத்தான். என் மூக்கிலிருந்து ரத்தம் கொட்டியது. நான் பிறகு அவனிடம், இனி ஒரு முறை நீ இப்படி செய்தால் மேடையில் இருக்கும் உடற்பயிற்சிக்கான இரும்பு தடியால் உன் தலையில் அடை உன் தலையில் அடித்து மூளை சிதறிவிடு சிதறடித்து விடுவேன். பொறாமை இருந்தால் அதை என்னிடம் காட்டக்கூடாது என்று சொன்னேன். உன் மீது பொறாமையா? உடை மாற்றும் அறைக்கு செல்லும்போது அவன் அலட்சியமாக சொன்னான், உன் உடலில் ஆக மொத்தம் உன் உள்ளதை விடவும் அதிக திறமை என்னில் இருக்கிறது. உடனே உன் திறமை இருக்கும் இடம் தெரியும் எனக்கு என்று திருப்பி அடித்தேன். உடை மாற்றும் அறையின் கதவை பட்டென்று அடைத்தேன். சிட்னி நகரத்துக்கு வந்தபோது நாங்கள் இருவரும் சேர்ந்து பிரிக்ஸ்டன் சாலையில் நான்கு அறை கொண்ட வீட்டை வாடகைக்கு எடுத்தோம். நாங்கள் நாற்பது பவுண்ட் செலவழித்து பயன்படுத்தப்பட்ட வீட்டு பொருட்களையும் மற்றவற்றையும் வாங்கி கொண்டு நன்றாக வீட்டை அலங்கரித்தோம். இந்த வீடு நாங்கள் நெடுங்காலமாக விரும்பி வந்த சொர்க்கமாய் இருந்தது. ஒரு புனித தேவாலயத்தில் வாழ்வது போலத்தான் நாங்கள் அங்கு வசித்து வந்தோம். இதற்குள் நாங்கள் பொருளாதார ரீதியாக தாத்தாவுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு வளர்ந்திருந்தோம். அவருக்கு நாங்கள் வாரத்துக்கு பத்து ஷில்லிங் கொடுத்து வந்தோம். வீட்டை சுத்தமாக வைத்துக்கொள்ள ஒரு பணிப்பெண்ணையும் ஏற்பாடு செய்தோம். எனக்கு பத்தொன்பது வயதாகிவிட்டது. நான் இப்போது கார்னோ கம்பெனியில் புகழ்பெற்ற ஒரு நகைச்சுவை நடிகன். ஆனால் ஏதோ ஒன்றை இழந்தது போன்று எனக்கு தோன்றி தோன்றிக் கொண்டிருந்தது. என் அன்றாட செயல்கள் சுவாரஸ்யமற்றிருந்தன. சுற்றுச்சூழல்கள் சாரமற்றிருந்தன. எதிர்காலத்தை கணிக்க முடியவில்லை. சலிப்பான சாதாரண மக்களுக்கிடையில் சாதாரணத்தை மட்டும்தான் பார்க்கிறேன். வாழ்வதற்காக மட்டுமேயான ஒரு தொழில் அவ்வளவு நல்லதல்ல. வாழ்க்கை இழிவாகவும் வசீகரமற்றும் இருக்கிறது. நான் துயருற்றவனும் அதிருப்தியடைந்தவனுமாக இருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமைகளில் தனியே நடந்தேன். அப்படி ஒரு நாள் தவிர்க்க முடியாமல் அது நடந்தது. நான் காதல் கொண்டேன். என் காதலி ஒரு பாலே நடனக்குழுவை சேர்ந்தவள். அவள் பெயர் ஹெட்டி ஹெல்லி. வயது பதினைந்து. நான் அவளை மொத்தத்தில் ஐந்து முறை மட்டும்தான் சந்தித்திருக்கிறேன். எங்கள் சந்திப்பு இருபது நிமிடங்களுக்கு மேல் போகாது. ஆனால் அந்த சுருக்கமான சந்திப்புகள் என் இதயத்தை நெடுநாள் அலை அலைக்கழித்தன. நாடகத்தில் நடிப்பதற்காக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கார்னோ கம்பெனியுடன் பாரிஸுக்கு சென்றேன். ஒரு மாத நிகழ்ச்சி. ஒரு வெளிநாட்டுக்கு செல்வதை பற்றி சிந்தித்து பார்ப்பதே எனக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருந்தது. மூடுபனியுடன் ஊடாக நான் பாரிஸை முதல் முறையாக பார்த்தது மறக்க முடியாத ஒரு சிலிர்ப்பாக இருந்தது. என் அப்பா பாதியளவில் ஒரு பிரெஞ்சுக்காரர்தான். உண்மையில் சாப்ளின் குடும்பம் ஆதியில் பாரிஸில்தான் வந்த பாரிஸிலிருந்து தான் வந்தது. ஒரு பிரெஞ்சு ஜெனரல் தான் சாப்ளின் குடும்பத்தின் ஆங்கில பிரிவை உருவாக்கினார் என்று அப்பாவின் மாமா பெருமையுடன் சொல்வதுண்டு. நான் எதிர்பார்த்தது எல்லாம் பாரிஸில் இருந்தது. ஒவ்வொரு மூலை ஒவ்வொரு மூலையிலும் நின்று பார்த்தேன். நடந்து சுற்றி திரிந்தேன். இது அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. எல்லோரும் இன்பத்தை தேடி நடப்பது போன்று தோன்றியது. இந்த சூழ்நிலையில் மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் அலையடித்தது. எங்கள் நாடகம் அரங்கேறியிருந்த போலீஸ் பெர்ஜரில் நாங்கள் பத்து வாரம் வரை தங்கலாம். ஏனென்றால் நாடகம் பெரும் வெற்றி பெற்றுவிட்டது. ஆனால் கார்னோவுக்கு வேறு சில ஒப்பந்தங்களும் இருந்தன. என் ஊதியம் வாரத்துக்கு ஆறு பவுன். அதன் கடைசி பெண்ணியும் நான் செலவழித்து முடித்திருந்தேன். சிட்னியின் அப்பாவின் உறவினரா உறவினரான ஒருவர் தானாக வந்து என்னை அறிமுகம் செய்து கொண்டார். அவர் பணக்காரர். பாரிஸின் ஒவ்வொரு மூலை முடுக்கையும் எனக்கு காட்டினார். என்னோடு நிறைய நேரத்தை செலவிட்டார். பாரிஸுக்கு செல்வதற்கு முன்பு என் காதலியும் பாலே நாடகக்காரி நடனக்காரியுமான ஹெட்டியின் குழு போலீஸ் பெர்ஜரில் நிகழ்ச்சி நடத்தும் ஒன்று நடத்தும் என்று கேள்விப்பட்டிருந்தேன். அதனால் தான் அதனால் நான் அவளை பற்றி பலரிடமும் விசாரித்தேன். பாலே நடனக்குழுவில் இருந்த ஒரு இளம்பெண் என்னிடம், ஹெட்டியின் நடனக்குழு ஒரு வாரத்துக்கு முன்பு மாஸ்கோவுக்கு சென்று விட்டது என்று சொன்னாள். நான் அவளிடம் பேசிக்கொண்டு நிற்கும் போது படிகளுக்கு மேலிருந்து ஒரு முரட்டு குரல் வந்தது. உடனே இங்கே வா, தெரியாதவர்களிடம் கூட பேசும் அளவு உனக்கு தைரியம் வந்துவிட்டதா? அந்த பெண்ணின் அம்மா அந்த பெண் நான் என் தோழி ஒருத்தியை பற்றி அவளிடம் விசாரித்தேன் என்று தன் அம்மாவிடம் விளக்க முயன்றாள். ஆனால் அவள் அம்மா என்னை புறக்கணித்தாள். அவனிடம் பேசியது போதும், சீக்கிரம் வா. அந்த அம்மாவின் அறியாமை குறித்து எனக்கு கோபம் வந்தது. ஆனால் பிற்பாடு அவர்களிடம் எனக்கு நல்ல பழக்கம் ஏற்பட்டது. நான் தங்கியிருந்த அதே விடுதியில்தான் தன் இரண்டு மகள்களுடன் அவளும் தங்கியிருந்தாள். மகள்கள் இருவரும் பாலே நடனக்குழுவில் நடனக்குழுவில் உறுப்பினராய் இருந்தார்கள். தங்கைக்கு வய தங்கைக்கு வயது பதிமூன்று, அழகும் திறமையும் கொண்டவள். அவள் தமக்கைக்கு பதினைந்து வயது. அவளுக்கோ அவளுக்கு அழகோ திறமையோ இல்லை. அவர்களின் அம்மாவுக்கு நாற்பது வயது. பருமனான அழகிய தோற்றம் கொண்ட பிரெஞ்சுக்காரி. இந்த பெண்ணின் கணவர் இங்கிலாந்தில் வசிக்கிறார். தான் மோசமாக நடந்து கொண்டதற்காக பிறகு இந்த பெண் என்னிடம் மன்னிப்பு கோரினாள். அது ஒரு பெரிய நட்பின் ஆரம்பமாக இருந்தது. தேநீர் பருகுவதற்காக அவள் அடிக்கடி என்னை தன் அறைக்கு அழைத்தாள். பின்னோக்கி பார்க் திரும்பி பார்க்கும்போது நான் ஒரு அப்பாவியாக இருந்தேன் என்றே தோன்றுகிறது. மதியத்திற்கு பிறகு மகள்கள் இருவரும் வெளியே சென்ற வேளையில் அவர்கள் அம்மாவும் நானும் தனியாக இருந்தோம். அவள் மிகவும் மனம் உருகிவிட்டாள். நான் மேசை மீது தேநீர் கோப்பையை வைக்க எழுந்தபோது அவள் என்னருகே வந்தாள். தன் இரு கரங்களாலும் என் முகத்தை சேர்த்து பிடித்து கொண்டு என் கண்களை ஆழ்ந்து உற்று நோக்கியபடி அவள் சொன்னாள், நீ மிகவும் இனியவன். அவன் அவள் பார்வையில் ஒரு வசிய சக்தி இருப்பது போல் இருந்தது. அவர் அவள் குரல் நடுங்கியது. உனக்கு தெரியுமா, நான் உன்னை ஒரு மகனைப் போலவே நேசிக்கிறேன். அப்போதும் என் முகத்தை தன் கரங்களில் பிடித்து கொண்டுதான் சொன்னாள். பிறகு மெதுவாக அவள் முகம் நெருங்கி வந்தது. நான் நன்றி என மனப்பூர்வமாக சொன்னேன். பிறகு களங்கமற்ற வகையில் நான் அவளின் கூர்மையான பார்வையை அப்போதும் என்னில் ஊடுருவி கொண்டிருந்தது. அவள் உதடுகள் அதிர்ந்தன, கண்கள் ஒளிர்ந்தன. பட்டென்று அவள் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். இன்னும் ஒரு கோப்பையில் தேநீர் ஊற்றத் தொடங்கினாள். பிறகு அவளது நடத்தை இயல்புக்கு மாறியது. நீ நல்லவன் என்று அவள் சொன்னாள். நான் உன்னை மிகவும் விரும்புகிறேன். தன் மகள்களை குறித்தான தனிப்பட்ட செய்திகளை அவள் என்னிடம் வெளிப்படையாக பேசினாள். தங்கை மிகவும் நல்ல பெண். ஆனால் அக்காவை எப்போதும் கவனிக்க வேண்டும். அவள் ஒரு ஒரு பிரச்சனையாகி கொண்டிருக்கிறாள். நிகழ்ச்சி முடிந்த பிறகு அவள் என்னை இரவு உணவுக்கு அழைப்பாள். அவளும் அவளது இளைய மகளும் தூங்கும் விசாலமான படுக்கறையில்தான் சாப்பாடு. என் அறைக்கு திரும்புவதற்கு முன்பு நான் அம்மாவுக்கும் த மகளுக்கும் குட் நைட் தரு குட் நைட் சொல்லுவது வழக்கம். பிறகு நான் சிறியதொரு அறையின் வழியாக செல்ல வேண்டியிருந்தது. அங்குதான் மூத்தவள் உறங்குவாள். ஒரு நாள் நான் அந்த அறையின் வழியாக கடந்து செல்லும் போது அவள் என்னை கை காட்டி, உங்கள் கதவை திறந்து வைகள், எல்லோரும் தூங்கிய பிறகு நான் அங்கு வருவேன். நம்பினால் நம்புங்கள், நான் அவளை அவமதிப்பாக படுக்கையில் எறிந்துவிட்டு கம்பீரமாக நடந்து அறைக்கு வெளியே வந்தேன். பிற்பாடு இந்த பெண் அறுபது வயதுடைய நாய் பயிற்சியாளன் ஒருவனோடு ஓடி போய்விட்டாள் என்று நான் அறிந்தேன். ஆனால் நான் வெளிப்பார்வைக்கு தோன்றுவது போல அவ்வளவு அப்பாவி ஒன்றும் அல்ல. நாடக குழுவின் உறுப்பினர்களில் சிலரும் நானும் அரிதாக நேரத்தை செலவிடுவோம். இளைஞர்களுக்கான சேட்டைகளில் ஈடுபட்டிருக்கிறோம். நான் ஒரு நாள் குடித்துவிட்டு முன்னாள் குஸ்திக்காரன் ஒருவனுடன் சண்டையிட்டேன். என் முன்பல் கழன்று கைகள் வீங்கிவிட்டன. சுவரில் ரத்தம் தெறித்தது. அனைவரும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.